நீர்வளம், நீர்தோங்கி நிலம் பெருகி திங்கள் மும்மாரினும் மாறாமல் மழை பொழியும்.
மழை பொழியும்.
அழகான இந்த தேசம். சமூக ரங்கபுரத்திலே அழகாக அருள்பாலிக்கும் தெய்வமாக.
தெய்வமாக.
தாய் இல்லாமல் நாம யாருமே இல்லை.
தாய் இல்லாமல் யாரும் இல்லை.
தாயின் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம்.
மந்திரம் இல்லை.
நீர் ஓங்கி நிலம் பெருகி நீர்வளம், நிலவளம், கோள்வளம், கொடிவளம், கனவளம், கல்வி வளம்.
கல்வி வளம்.
ஆறாவது வளம் தான் என்ன? கல்வி. ஏழை எளிய மக்கள் எல்லாம் கல்வி கற்க வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
எல்லாத்துக்கும் சட்டத்திட்டம் ஒன்னாக இருக்கணும் என்பதாக இந்த உலகுக்கு எடுத்து காட்டிய புண்ணியவான், பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய
மரியாதைக்குரிய ஐயா
டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய வழி வழி வம்சமாக விளங்கும். இந்த உலகை பறையாக சாத்திக் கொண்டு,
பறையாக சாத்திக் கொண்டு
அழகான இந்த சமூகரங்கபுரத்திலே அருள்பாலிக்கும் தெய்வமாக என் அம்பிகை காளியம்மாள்.
காளியம்மாள்.
சந்தனமாரி.
சடமாரி.
காந்தாரி அம்மாய்.
ஆமா.
மற்றும் பரிவார தெய்வங்களோடு 21 பந்திக்காரன்.
21 பந்திக்காரனோடு.
இங்கு அருள்பாலிக்கும் தெய்வத்துக்கு அழகான கொடை விழா.
கொடை விழா, திருவிழா, பெருவிழா.
கும்பாபிஷேகம் முடிந்து மூன்றாவது கொடை.
ஆமா.
காளியுடைய ஆட்டம் இந்த கணியான்கூத்து.
ஆமா, காளி.
காளி கோயில் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் இந்த கணியான்கூத்து இருக்கணும்.
கண்டிப்பாக, கண்டிப்பாக.
என்றும் அழியாத கலையாக, ஆன்மீக கலையாக பயணம் கொண்டிருக்குது இந்த கணியான்கூத்து. ஆன்மீக கலை.
ஆமா.
அப்பேற்பட்ட இந்த கலையை இங்க எத்தனையோ பேர்கள் பக்கத்துல கேட்டிருப்பாங்க, பாடியிருப்பாங்க.
ஆமா.
அப்படிதானே?
அதை பார்த்திருப்பார்கள் மக்கள்.
ஏதோ எங்களுக்கு தெரிந்தவை. எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்களா அத்துணை உள்ளங்களுக்கும்.
அத்தனை உள்ளங்களுக்கும்.
இந்த ஊரிலே வாழும் பெரியவர்கள், சிறியவர்கள், தாய்மார்கள், பெரியவர்கள், ஆன்மீக செம்மல் இந்த அம்பாளுக்காக தன்னை இறைப்பணி ஆற்றிக் கொண்டிருக்கிறார்.
ஆமா. ஆற்றிக் கொண்டிருக்கின்றார்கள்.
இவர்களுடைய ஆசியுடைய இடத்திலே இந்த காளி ஆட்டம், கணியான்கூத்து, கலைஜீவன் கலைக்குழு.
ஆமா.
எப்படி வேற பேரே கிடையாது இதுக்கு.
கலை ஜீவன். கலைக்கு ஜீவன்.
அப்பேற்பட்ட எங்களை வாய்ப்பு கொடுத்த அத்துணை உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு,
உள்ளங்களுக்கும் ஆமா.
இந்த அழகான நேரத்தில் மத்தியான நேரம்.
மத்தியான நேரம்.
அந்த இறைவனுடைய அருளாலே பாட வைத்த அத்துணை உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, ஹலோ. குமர குருபரனே வெற்றி வேலா.
வெற்றி வேளா.
ஐயனை குமர குருபரனே வெற்றி வேலா.
வெற்றி வேளா.
வெற்றி வேலா.
வெற்றி வேளா.
கொண்டல் வள்ளல் மாமுருகா.
குமர குருபரனே வெற்றி வேளா.
வெற்றி வேலா.
உங்கள் வள்ளல் வாழ் வருகா.
அவரை சிறைகள் எல்லாம் அறுத்தவாளா.
அடியறுத்தவாளா.
அறுத்தவாளா.
அறுத்தவாளா.
ஆறு சடை வேல் முருகா.
அவரை இறைகள் எல்லாம் அறுத்தவாளா.
அறுத்தவாளா.
ஆறு ஜடை வேல் முருகா.
ஐயனை வேங்கை மரமாய் முளைத்தோனே.
முளைத்தோனே.
வேங்கை மரமாக முளைத்தோன்.
ஓனே.
அடி ஆயுதனம் தஞ்சம் அம்மா சீர்வாதம்.
உதனை ஆதாய்
தஞ்சம் அம்மா சீர்வாதம். எங்களை தற்காக்க வேணும் அம்மா.
அம்மாய்
அம்மை நீ இல்லவோ துணையனன்.
எனக்கு
நீ அல்லவோ துணையனன்.
எனக்கு
நினைவு வேணும் அம்மா.
நீ அல்லவ துணை எனக்கு.
நீ அல்லவோ துணையனக்கு.
எங்களுக்கு நினைவு தர வேணுமம்மா.
தேவி வனம் இருக்கும் வனக்கிளியே காட்டில் வந்து அருள் புரிவாய்.
ஏ புரிவா
இடமிருக்கும் கலை மகளே நாளில் வந்து அருள் புரிவாய்.
மகளே புரிவாய்
பாடுவேனே நானும் உன்னை.
உன்னை
பாடுவேனே நானும் உன்னை.
உன்னை
பல காலம் உனை
பாடுகிறேன் நானும்
பாடுகிறேன் நானும் உன்னை.
பலகாலம் உன்னை தொழுவே.
ஐயனை கூறுகிறேன் நானும் உன்னை.
கூறுகிறேன் நான் உன்னை.
ஒரு குற்ற கூரை அணுகிடாமல்
அப்படி குற்றம் குறைகள் ஏதோ அணுகிடாமல்
நான் பாடறிய நாளையிலே எங்களை படிக்க வைத்தான் தாய் தகப்பன்.
இலை தகப்பன்
ஏடறிய நாளையிலே
இலே
ஏடறிய நாளையிலே
இலை
எழுத வைத்த ஓடுவார்.
இடறிய நாளையிலே
ஏறிய நாளையிலே
இறையேழு வைத்தார் குருவோ.
சுவாமி பெற்றவர்கள் சீர்வாதம்
பாதத்தை
அடிய நாம் சிரசில் கொண்டு என் மாதா பிதா சீர்வாத,
உண்டே பாதத்தை
மாதா பிதா சீர்வாத
பாதத்தை
அடிய நாம் சிரசில் கொண்டோம்.
மதபித சீர்வாதத்தை சீர்வாதத்தை மலரடியே தலைமேல் கொண்டு.
ஐயனுக்கும் ஐயனான ஹரிகரபுத்திரன் தர்மசாஸ்தா
தர்மசாஸ்திரா.
இந்த உலகை ஆளும் நாயகனாக
ஆமா,
உடையார் என்ற திருநாமத்தோடு
சரி.
இங்கு அருள்பாலிக்கும் ஐயனுடைய ஆசியினாலே ஆசியுடன் என் அம்மை அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆயிரம் கண்ணுடையார்
ஆசினாலே ஆமா ஆயிரம் கண்ணுடையாள்
அஷ்ட எட்டு காளிமார்களாக சம்கார நாயகியாக வந்தவள்.
வந்தவள் அல்லவா?
என் அப்பேற்பட்ட என் தேவி எங்கே தோன்றுகிறாள்?
எங்கே எங்கே தோன்றுகின்றாள்?
ஐயனுக்கும் ஐயன் உடையார் சாஸ்தாவுடைய அருளாலே
அருளாலே
என் அஷ்ட எட்டு காளிகளாக இங்கு அவதரிக்க வேண்டும்.
அவதரிக்க வேண்டும் அல்லவா?
நாட்டிலேயும் நல்ல நாடு, நாட்டிலேயும் நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு,
நாடு நாடு நாட்டிலேயோ நல்ல நாடு, நாட்டிலேயோ நல்ல நாடு, ஐயனை நாவலர்கள் புகழும் நாடு.
அழகு கூடமலை பொழியும் நாடு,
நாடு
குளிர தென்றல் வீசும் நாடு,
நாடு
இஞ்சி மஞ்சள் விளையும் நாடு,
நாடு
இருவாச்சி மலரும் நாடு, அழகு கண்ணல் சென்னல் விளையும் நாடு,
நாடு நாடு
கண்ணல் சென்னல் விளையும் நாடு, கடலில் கோவை மழைக்கும் நாடு,
நாடு. அன்னை செங்கல் விளையும் நாடு, அன்னை செங்கல் விளையும் நாடு, அதனை குலை படுக்கும் நாடு.
கண்ணல் சென்னல் விளையும் நாடு.
அழகு மானிருந்து விளையாடும், மானிருந்து விளையாடும், அழகு மயிலிருந்து சிறகுணர்
ஆடுவாய் ஆடுவாய் உணர்த்துவாய் பாடுவாய் உதாய் பொழிந்து
வேலிருந்து கவிவார், செல்வமுள்ள நாடதுதான். மாதம் மூன்று மலை பொழிந்து, மாதம் மூன்று மலை பொழிந்து,
பொழிந்து
வருடம் மூன்று பயிர் விளையுவார்.
மாதம் ஒன்று மழை பொழிந்து, மாதம் ஒன்று மழை பொழிந்து, வருடமும் தான் விளைந்து.
சீர்மிகுந்த அழகு நாடாக விளங்கும்,
அழகு நாடாக விளங்கக்கூடிய
கோசலையின் தலைநகராக விளங்கும்
விளங்கக்கூடிய
வாழும் அயோத்தியாபுரி பட்டணம்.
அயோத்தியாபுரி பட்டணம்.
இந்த அயோத்தியாபுரி பட்டணத்திலே அழகாக யாரெல்லாம் ஆண்டு வருகிறார்?
யார் யாரெல்லாம் ஆண்டு வருகின்றார்கள்?
அதிரதன் மகன் தசரத பெருமான்,
தசரத பெருமான்
கோசலை, கைகேயி, சுமித்ரை என்று சொல்லுகின்ற மூன்று மனைமார்களை மணமுடித்து
மணமுடித்து
அயோத்தி தலத்தை எவ்விதமாக ஆண்டு வருகிறார்கள்?
இவ்விதமாக ஆண்டு வருகிறார்கள்.
நாடு போற்றும் மன்னவராக, இந்த உலகம் போற்றும் மன்னவராக, நாட்டு குடிமக்களுக்கு ஏதேனும் குறையில்லாதவன்,
ஆமா, மன்னவராக இல்லாத வண்ணம்
நீதியோடும் நேர்மையோடும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடோடும்
கடமை கண்ணியம் கட்டுப்பாடோடு
கோசலையின் தலைநகராக விளங்கும் வாழும் அயோத்தியை ஆண்டு வருகிறார்.
தசரத மன்னன்.
அந்த அயோத்தி தளத்தை யாரெல்லாம் ஆண்டு வருகிறார்கள்?
யார் யாரெல்லாம் ஆண்டு வருகின்றார்கள்?
நல்ல அதிரதன் மகனாக, அதிரதன் மகனாக தசரத கோசலையால் கைகேயி, கோசலையால் கைகேயி சுமித்திரையுடன் ஆண்டுவார்.
ஆக ஆக உத்தரையோடு ஆண்டு வருகிறார்.
கோசலை, கைகேயி, சுமித்திரை மூன்று பெண்மணிமார்களோடு ஆண்டு வாழ்ந்து வருகின்ற நேரம்
வாழ்ந்து வந்து வரக்கூடிய நேரம்
நாகத்திற்கெல்லாம் தலைவனாக விளங்குகிறான் நாகமுடி அரசன்.
நாகமுடி அரசன் நாகராஜன்
அந்த நாகராஜன் சிறப்போடு நாகலோகத்தை ஆண்டு வருகிறான்.
நாகலோக பட்டணத்திலே ஆண்டு வருகிறார்.
மன்னாதி மன்னன் மகிடமுடி தரித்த மன்னன் ஆண்டு வருகின்ற நேரம்
ஆண்டு வரக்கூடிய நேரம்
நம் கலை மேலே ஆதரித்து
ஆதரித்து அன்பு கொண்டு
அன்பு பாசம் கொண்ட என் அண்ணன் சகோதரர்
ஆமா
தாத்தா கந்தன் அவருடைய அருமை புதல்வன் அவரை தாத்தாமோ அண்ணனா அண்ணமோ உடன்பிறவா சகோதரர் அண்ணனுடைய குடும்பத்தின் பெருமாள் அண்ணனுடைய குடும்பத்தின் சார்பாக
சார்பாக
100 ரூபாய் 100 லட்சம் கொடுத்திருக்கிறார். அண்ணாவுடைய குடும்பம் குலம் கோத்திரம் எல்லாம் நோயற்ற வாழ்வும்
குறைவில்லா செல்வம்
மக்கள் செல்வம் பெருகி என் அம்பிகை காளி அம்மாள் சந்தனமாரி காந்தாரி தேவியினுடைய அருளாலே ஈசன் உச்சி கண்ணில பதிரை நம்மை உச்சினி மகாளி
பெருகி அருளாலே அம்மை உச்சினி மாகாளி
துர்க்கையினுடைய அருளாலே எல்லா பவுசும் பெற்று
பெற்று
இந்த ஆலயத்தினுடைய கல்யாண வாசல் போல என்றென்றைக்கும் நித்திய கல்யாணி வாசலாக மணமங்கலமாக வாழ்க்கை என்று வாழ்த்திக் கொண்டு
வாழ்த்திக் கொண்டு
அந்த நாகலோக பட்டணத்தை யாரெல்லாம் ஆண்டு வருகிறார்கள்?
யார் யாரையா?
நாகலோக தளபதியிலே,
நாகலோக தளபதி,
நாகலோக தளபதியிலே
நாகலோக தளபதி,
நாகமுடி அரசனாக,
நாகமுடி அரசனாக,
நாகத்திற்கு தலைவனாக, நாகத்திற்கு தலைவனாக நாகராஜன் ஆண்டு வருகிறார்.
ஆக ஆக நாகரிக தலைவனாக
நாகத்திற்கும் தலைவனாக நாகராஜன் ஆண்டு வருகிறார்.
ஆக வார
அந்த நாலு கட்டி பெண்ணோடு இவர் மன்னவரும் தேவியாக, மன்னவரும் தேவியாக, தேவியாக
ஓடி ஆக தேவியாக
மனமகிழ்ந்து ஆண்டு மனமகிழ்ந்து ஆண்டு
ஆண்டு வார மன்னவரோ தேவியோ
மன்னவரும் தேவியும் மனமகிழ்ந்து ஆண்டு மனமகிழ்ந்து ஆண்டு வாரா.
தேவியுமா
சூழ அரமனையா சுற்றி கட்டும் மாமதில்
மாளிகையும்
மாளிகையும் முன்னாடி மடப்பொழியும் தங்கத்தானே
மாளிகையும் பொன்னானை மடப்பொடி
கூட நல்ல கோபுரமா, கூட நல்ல கோபுரமா, கூத்து கட்டும் மண்டபமா.